SIR படிவம் பூர்த்தி செய்வது, அதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை நிவர்த்தி செய்வது குறித்து Trichy மாவட்டத்தில் உள்ள 9 சட்டமன்ற தொகுதிகளிலும் 2 நாள் சிறப்பு முகாம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் தீபன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் SIR என்று சொல்லக்கூடிய வாக்காளர் பட்டியல் பெயர் திருத்தும் தீவிர பணிகள் கடந்த நவம்பர் மாதம் 4ஆம் தேதி தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த பணியில் Trichy மாவட்டத்தை பொறுத்தவரை 2543 வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் பணியமர்த்தப்பட்டு தொடர்ந்து மக்கள் வசிக்கும் இல்லங்களுக்கே சென்று அந்த SIR படிவத்தை வழங்கி வந்தார்கள். கடந்த 3 நாட்களாக அந்த வழங்கப்பட்ட அந்த SIR படிவத்தை பூர்த்தி செய்தவர்களிடம் நேரடியாக அந்த நிலைய அலுவலர்கள் பொதுமக்கள் இல்லத்திற்கே சென்று அந்த படிவத்தை பெற்று வந்தார்கள். இந்த நிலையில் இந்த SIR படிவம் பூர்த்தி செய்வதில் பல்வேறு சந்தேகங்கள் இருப்பதாகவும் சில குளறுபடிகள் இருப்பதாகவும் பொதுமக்கள் தரப்பிலிருந்து கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின் பேரில் தமிழ்நாடு முழுவதும் இந்த SIR படிவம் பூர்த்தி செய்வது குறித்து சிறப்பு முகாம்கள் நடத்த வேண்டும் என உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் Trichy மாவட்டத்தில் இன்று இருக்கக்கூடிய 9 சட்டமன்ற தொகுதியிலும் ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையங்களையும் சிறப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டு அந்த SIR படிவம் எவ்வாறு பூர்த்தி செய்ய வேண்டும், அதில் இருக்கிற சந்தேகங்களை தீர்ப்பதற்காக அங்கே வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் பணியமர்த்தப்பட்டு வரக்கூடிய பொதுமக்களுக்கு அவருடைய சந்தேகங்களை தீர்த்து வருகிறார்கள். குறிப்பாக அந்த ஏற்கனவே வழங்கப்பட்ட அந்த SIR படிவத்தை பூர்த்தி செய்யாமல் வைத்திருந்தால் அது எவ்வாறு பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது குறித்து இந்த சிறப்பு முகாமில் தெளிவாக பொதுமக்களுக்கு வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் எடுத்துரைத்து வருகிறார்கள். இந்த சிறப்பு முகாம் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளது. குறிப்பாக இன்று காலை 10 மணியிலிருந்து தொடங்கி மாலை 4 மணி வரை தான் இந்த சிறப்பு முகாம் நடைபெறும். அதே போன்று நாளையும் காலை 10 மணிக்கு தொடங்கி மாலை 5 மணி வரையும் இந்த சிறப்பு முகாம் நடைபெற உள்ளது. ஆகையால் Trichy யில் இருக்கக்கூடிய அந்த 9 சட்டமன்ற தொகுதியுடைய பொதுமக்கள் அனைவரும் இந்த SIR படிவத்திற்குரிய சந்தேகங்களை தீர்ப்பதற்காக இந்த சிறப்பு முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆகையால் பொதுமக்கள் அனைவரும் இந்த சிறப்பு முகாமில் பங்கேற்று பயனடைய வேண்டும் என இந்திய தேர்தல் ஆணையம் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த பணியில் Trichy மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 2543 வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் பணியில் அமர்த்தப்பட்டாலும் கூடுதலாக அந்த PLO சொல்லக்கூடிய அதிகாரிகளும் இந்த பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். ஆகையால் பொதுமக்களுக்கு எந்த விதமான சிரமமும் இல்லாமல் உடனடியாக அவங்களுடைய சந்தேகங்களை தீர்த்தும் வகையில் இந்த சிறப்பு முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. Trichy யிலிருந்து ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செய்தியாளர் தீபன்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது tamil janam தொலைக்காட்சியில் விரைவில்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.